இல்ல, பாஜகவினுடைய ஸ்டென்ட்டே பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்திலிருந்து, இடியில இருந்து, சிபிஐல இருந்து, இப்போ சென்சார் போர்டு முதல் கொண்டு கையில எடுத்திருக்கிறாங்க.
ஜெயிக்கணுன்றது இல்ல.
எல்லாத்தையும் வச்சுட்டு நீ எனக்கு சொல்றியா இல்ல நான் ரைடு வரட்டுமா, இதுதான் நான் ஸ்டெண்டா வச்சிருக்காங்க. இப்ப vijay அவர்களுக்கும் அதானே பிரச்சனை. இப்ப
இப்ப நான் என்ன சொல்றேன், எல்லாமே அவங்க கையில வச்சிருக்காங்கன்னு சொல்லி திமுக இப்பதான் தெரியுமா நான் கேட்கிறேன். சொல்லுங்க. எப்போ தெரியும் இல்லையா? சரி, இப்போ வந்து கே.என். நேரு மேல வந்து 580 பக்கத்துல வந்து குற்றப்பத்திரிகையை தாக்கல் ரெடி பண்ணி டிஜிபிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அப்ப அவர் பிரஸ் மீட்ல இது அரசியல் ரீதியா என் மீது பழி சுமத்துறாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. ஒரு அரசியல் கட்சியில் அமைச்சராக, எம்எல்ஏவாக, எம்பியாக, பொதுப்பணியில வந்து 40 ஆண்டுகளுக்கு மேல செய்யக்கூடிய நான் என் மீது ஒரு அவதூறா வந்து அமலாக்கத்துறை இப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி மான நஷ்டஈடு அமலாக்கத்துறை மீது போட வேண்டியதுதான் நீங்க. ஏன்னு சொன்னா நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிடுறீங்க, டெல்லியில போய் காம்ப்ரமைஸ் ஆயிடுறீங்க. அப்ப மாநிலத்தினுடைய அந்த உரிமைகளை உங்களால வந்து சரியான முறையில கேட்டு பெற முடியல. இதே மம்தா பானர்ஜி எப்படி கேட்கறாங்க? ஒன்னும் இல்லை, இந்த எஸ்ஐஆர் என்ற இந்த இதுவை மத்திய அரசு கொண்டு வந்து முந்திக்கிட்டு போய் அதை தமிழ்நாடு முழுக்க வந்து வாக்காளர் பட்டியல் சேர்த்து வேலையை செஞ்சது திமுக தானே. அதே எஸ்ஐஆர் விஷயத்துக்கு என்ன பண்ணாங்க? இது மேற்கு வங்கம்
திமுக எதிர்ப்பு தெரிவிக்கவே இல்லைன்றீங்களா?
எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இன்னொரு பக்கம், ஒரு பக்கம் எதிர்ப்பு இன்னொரு பக்கம் ஆதரவுன்றது எந்த நிலை? இப்ப இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு.
ஒருவேளை அந்த எஸ்ஐஆர் அந்த பதிவு அந்த இது வந்துட்டு மொத்தமாகவே வந்துட்டு தமிழகம் புறக்கணிச்சிருந்தாங்க அப்படின்னா அப்ப தேர்தல் அப்புறம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப வெஸ்ட் பெங்கால் என்ன ஆச்சு? வெஸ்ட் பெங்கால்ல அந்த பிஎல்ஓக்களே போராட்டம் பண்ணாங்க மத்திய அரசுக்கு. பிஎல்ஓக்கள் யார்? அரசு ஊழியர்கள் தானே. மிகப்பெரிய போராட்டம் பண்ணாங்க இல்லையா? மத்திய அரசு மிரண்டுட்டாங்க இல்லையா? ஏன்னா தேர்தல் ஆணையத்துக்கிட்ட வந்து அவ்வளவு ஊழியர்கள் இல்லை. ஒரு மாநிலத்துக்குள்ள போகுது அவங்க வந்து வாக்காளர் பட்டியலை சரிப்படுத்துற அளவுக்கு அவ்வளோ ஊழியர்கள் அவங்க கிட்ட இல்லை, மத்திய அரசு கிட்ட இல்லை. புரியுதுங்களா? அப்படிங்கும்போது மாநில அரசினுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் முடியும். அதனால தான் அங்கே சரண்டர் ஆனா தேர்தல் ஆணையம் எங்கே வெஸ்ட் பெங்காலில். இங்கே வந்து என்னாச்சு, இவங்க தான் அவங்க சொல்றதுக்கு முன்னாடி இவங்க இறங்கிறாங்க. அதாவது பாஜக எந்த திட்டம் கொண்டு வந்தோ அதை எதிர்க்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் 2024 வக்பு திருத்த மசோதா கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த மசோதாவுக்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சது யாருன்னா திமுக தான். உச்சநீதிமன்றத்தை வழக்கு போட்டதும் திமுக தான். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டதும் திமுக தான். ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டில் அமல்படுத்துகிறாங்க. அதுவும் எப்படி அமல்படுத்துகிறாங்கன்னா 9வது மாதம் வந்து 17ஆம் தேதி முதல்வர் சொல்கிறாரு, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவரையிலும் நாங்கள் வந்து இந்த வக்பு திருத்த மசோதாவை வந்து அமல்படுத்த மாட்டோம்னு சொல்லி சொல்கிறார் முதல்வர் சொல்கிறாரு. அப்புறம் வந்து வக்பு வாரிய அமைச்சர் சொல்கிறார், நாசர் சொல்கிறாரு, இதேமாரி நாங்கள் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகு தான் நாங்கள் அமல்படுத்தணும் சொல்லி 2 நாள் கூட இல்லை, 3வது நாள் வக்போர்டு இங்கே நியமனம் பண்ணுறாங்க. அப்போ மத்திய அரசு கொண்ட அந்த உமீத் என்கின்ற வக்பு திருத்த மசோதாவை தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படுது. அப்போது இது இரட்டை வேடம் இல்லாமல் என்ன சொல்லுங்கள்? ஒரு பக்கம் சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம்னு காட்டிக்குது, இன்னொரு பக்கம் சிறுபான்மை மக்களுக்கு என்ன ரிவிட் அடிக்கணுமோ அடிக்குது.